கொஞ்சும் கொலுசு அணிந்து கொலு இருந்தாய். என் நெஞ்சில் உன் கொலுசு மெல்லிசை ஒலி கொடுத்த முரசு ஆனது. ஜதி செய்த கொலுசு உன்னையே என் கதி எனும் செய்தி சொன்னது. என் மனம் காதல் தரிசு நிலமாகத் தவித்தது. அதை உன் மனம் கருணை மழையால் பசுமை நிலம் ஆக்கியது. மோகினி நடமாட்டம் உண்டு. காதல் காமினி நீ புலப்படுத்தினாய் நடுநிசி வண்டு எனவே. புரியாத இரவில் புதிர் போட்ட உன் சங்கீத ராகம் எனக்கு செவிக்கு தாகம் மூட்டியது. புரியாத இரவில் புதிர் போட்ட உன் சங்கீத ராகம் எனக்கு செவியில் தாகம் மூட்டியது. தூங்காத என் விழி உலா வந்த வழியே மோகினி உந்தன் பாதச்சுவடு போட்ட வழி. ஜல் ஜல் எனவே உந்தன் கொலுசு ஒலி என் காதில் நில் நில் என்றது. சுரங்களைத் தேடும் என் கவிதை உன் கரங்களைத் தேடியது. உன் கரங்கள் காற்றில் மீட்டிய சுரம் என் காதல் ஜுரம் நீக்கியது. நானும் திடீர் புலவனாகிப் புலம்பினேன் உன் தோற்றத்தின் வசீகர ருசியால். என் உளறல் எல்லாம் கிளர்ச்சியூட்டும் மன்மதனின் மலர்க்கணைகளாகி உன் மனம் புகுந்தன. என் உளறல் எல்லாம் கிளர்ச்சியூட்டும் மன்மதனின் மலர்க்கணைகளாகி உன் மனம் புகுந்தன. அவை வளையாத வட்ட நிலவு உன்னை எனது காதல் வட்டத்தில் வளைந்த ரதியான வில்லாக்கியது.